குறிஞ்சி பூவில் ஒன்று தனக்கம், கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனது உரையை தொடங்குகிறேன். காலையில் எழுந்ததும் கதிரவனை பார்த்த வாழ்க்கை கடந்த காலமாகி போயிடுச்சு. காலையில் எழுந்ததும் கைபேசியை பார்ப்பதுவே அன்றாடம் வாடிக்கை ஆகிடுச்சு. அலைபேசியை தேய்ப்பதற்கு பதிலாக அம்மாவோடு சேர்ந்து பாத்திரத்தை தேய்த்திருந்தாலாவது அம்மாவின் பணிசுமை குறைந்திருக்கும். அலைபேசியில் விளையாடுவதற்கு பதிலாக அப்பாவோடு சேர்ந்து விளையாடியிருந்தால் அப்பாவின் பாரமாவது குறைந்திருக்கும். இரு சக்கரத்தில் அதிவேகமாக செல்கிறார்கள். திடீரென்று ஒரு அழைப்பு. அழைப்பை எடுத்தான். தப்பித்துக் கொண்டது கைபேசி, ஓட்டியவனுக்கோ கை போச்சு. உதவி கேட்டு ஒருத்தன் வந்தான், அவனுக்கல்லவா உயிர் போச்சு எனில் அவன் எத்தனை கனவுகளோடு பயணம் செய்திருப்பான். இன்றைய இளைஞர்களின் கனவை சிதைத்தும் கொண்டுதான் இருக்கிறது. குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்தோம் என்றால், அன்றைக்கு அப்பா அம்மா வெளியே சென்றார்கள் என்றால் செல்லாதீர்கள் என்று அடம் பிடித்த குழந்தைகள் அன்றைக்கு. இன்றைக்கு அம்மா அப்பா வெளியே சென்றால் செல் தாருங்கள் என்று அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள். சித்தா என்கிற ஒரு அழகான திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி வரும், இந்த குழந்தைகளை எப்படி கடத்துறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த குழந்தையை கடத்துறப்போ அவர் போதை மாத்திரை கொடுப்பதில்லை, தூக்க மாத்திரை கொடுப்பதில்லை, மயக்க மாத்திரை கொடுப்பதில்லை, வெறும் அலைபேசியை காண்பிப்பார். காண்பித்ததுமே அந்த குழந்தைகள் தன் வசம் வந்துவிடும். எனில் அப்படிப்பட்ட அந்த குழந்தைகளின் வாழ்க்கையை சிதைக்கக்கூடிய இந்த கைபேசி அவர்களின் கனவுகளை சிதைக்காமல் இருக்குமா? இந்த கைபேசி தானே சிதைக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கிறது. அரசுக்கு தெரியாத திருடன், காவலர்கள் இன்னும் சிறைபிடிக்காத பெரும் திருடன் என்றால் அது கைபேசி தான். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் நம்மிடமிருந்து திருடி கொண்டுதான் இருக்கிறது, நம்மை சிந்திக்க விடாமல் தடுத்து கொண்டுதான் இருக்கிறது. எனில் சிதைத்து மட்டும்தான் கொண்டிருக்கிறதா என்றால் அப்படியும் சொல்ல முடியாது. சகோதரி சொல்லியது போல இரண்டு துருவங்களும் உண்டு. எங்க ஊருக்கு பக்கத்துல 4 இளைஞர்கள் ஒரு முதியவர் சேர்ந்து சமைக்கிறார்கள். அதை காணொலியாக எடுத்து வலைதளத்தில் பதிவிடுகிறார்கள். அது பிரபலமாகிறது உலகம் முழுவதும். அவர்கள் தான் வில்லேஜ் குக்கிங் சேனல். அவர்களின் கனவு இன்றைக்கு நினைவாகி இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் இதே கைபேசி தான். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோவில் எனும் சின்ன கிராமத்தில் பிறந்த நான் இன்று உங்கள் முன் இன்று இந்த சென்னையில் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் என்னுடைய கனவுக்காக, திரைப்பட இயக்குநராக வேண்டும் என்னுடைய கனவுக்காக. வருங்கால திரைப்பட இயக்குனர், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர் என அனைவருக்கும் கைபேசி தாங்க இன்னைக்கு ஒத்திகை பார்க்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கிறது என்றால் அது கனவை வளர்த்து கொண்டுதானே இருக்கிறது. அடுத்து நாமுத்துக்குமார் அவர்கள் அழகா ஒரு பாடல் ஒன்று எழுதியிருப்பாங்க. ஏழேலே கிராமத்து குடிசையில கொஞ்ச காலம் தங்கி பாருலே, கூரையின் ஓட்டையில் விரிசல் வழி நட்சத்திரம் எண்ணி பாருலே, கூவும் செல்போனின் நச்சரிப்பை அமைத்து கொஞ்சம் சீல் வண்டின் உச்சரிப்பை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் வரும். அந்த பாட்டுல அழகா அவங்க முடிச்சிருப்பாங்க. எப்படின்னா, ஆலமர மரத்துக்கு சடைகள் பின்னிதான் பூக்கள் வைக்கலாமே, ஊரோரம் ஐயனாரிடம் கத்தி வாங்கிதான் பென்சில் சீவலாமே என்று அந்த கத்தியை வாங்கி தீட்ட வேண்டியது நம் கூர்மையாக்க வேண்டியது நம்முடைய புத்தியை தான் என்று சொல்லிக்கொண்டு இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். என்னவென்றால் ஒன்றே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய கைபேசி சிதைப்பதாகவே இருக்கட்டும், அது சிதைக்கிறது என்று சொல்வதற்கு கூட இன்றைக்கு கைபேசி வாயிலாக தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது இருக்கிறது. ஆகையினால் நம்ம நன்றாக பயன்படுத்தினால் வாழவும் வைக்கும், தவறாக பயன்படுத்தினால் வீழவும் வைக்கும். ஆக இளைஞர்களின் கனவை வளர்க்கிறதா சிதைக்கிறதா என்று கேட்டால் அது கைபேசியை பொறுத்ததல்ல, பயன்படுத்தும் கைகளை பொறுத்தது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.